ஹாய் ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய செட்டியார் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. FB பேஜ்லேயும் செட்டியார் தொலைக்காட்சியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தோஷ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, செட்டியார் சமுதாயத்தில் இருக்க நடிகர்கள் நடிகைகள் யார் யாருன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது v.k.ramasamy Chettiar அவர்களுடைய படத்தை. அடுத்து நீங்கள் பார்க்குறது பருத்தி வீரன் நடிகர் சரவணன் அவர்களை பார்க்குறீங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது m.s.பாஸ்கர் அவர்களை வந்து பார்க்குறீங்க. அடுத்து யாரை நம்ம பார்க்க போகிறோன்னா, நடிகர் ஜெயம் படத்தில் காமெடி ஆக்டராக நடித்த நடிகர் சுமன் shetty அவர்களை. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது விஜய் டிவி நியாநானா கோபிநாத் அவர்கள். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அனுஷ்கா shetty. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது கீர்த்தி shetty. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது நடிகர் கணேஷ் பாபு அவர்கள். அடுத்து நீங்கள் பார்க்குறது சுப்பு அருணாச்சலம். அடுத்து நீங்கள் பார்க்குறது சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை. அடுத்து நீங்கள் பார்க்குறது நடிகை சஞ்சிதா shetty. அடுத்து நீங்கள் பார்க்குறது நடிகை சனம் shetty. இந்த வீடியோவில் வேறு யாரையாவது விட்டு இருந்தனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோ நம்முடைய செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த திரைப்பிரபலங்கள் இயக்குநர்களை பற்றிய ஒரு வீடியோ அடுத்த வீடியோவை நான் வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.